செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன். தமிழகத்தில் நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. பல மாவட்டங்கள்ல உள்ளூர் விடுமுறை ஒரு அறிவிப்போம். மழை கனமழை காரணமாக விடுமுறை அறிவிப்போம். மூன்றாவதா லேப்டாப் பத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த மூணு அப்டேட்டும் சேர்த்து இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கனமழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு, ஐ மீன் இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து பதினெட்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க சென்னை வானிலை ஆய்வு மையம். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி சொல்லிட்டு நினைக்கிறேன், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்கள்லையும், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, நாமக்கல், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில். உங்கள் மாவட்டத்தில் மழை இருக்கா? ஈவினிங்க்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா ரெயின் வந்து இன்டென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. மழை பெஞ்சா இம்மிடியட்லி ஹாலிடேவை வந்து அறிவிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே கேரளாவில் ஒரு பயங்கரமான இன்சிடென்ட் நடந்துச்சுல்ல, ஸோ அதனால நீலகிரிக்கு மேபி நாளைக்கும் லீவ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீலகிரிக்கு ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஏன்னா நீலகிரியில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில டூ வீக்ஸாகவே ரெயின்ஃபால் அப்படின்றது பதிவாயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்த்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர் மாவட்டங்களில் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அந்த மாவட்டங்களில் இன்னைக்கு நைட்டுக்கு மேலே heavy to very heavy rainfalls வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்னு சொல்லிட்டு ஐஎம்டியும் சில விதமான ப்ரைவேட் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ், வெதர் ரிப்போர்ட்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக அந்த மாவட்டங்கள்லையும் நாளை காலை வரைக்கும் மழை நீடிக்கக்கூடிய பட்சத்தில் விடுமுறை அறிவிப்பு. சரி ப்ரோ, லேப்டாப் அப்டேட் பற்றி எதனா ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, லேப்டாப் அப்டேட் பற்றி என்னன்னா, நம்முடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்கிறாரு, லேப்டாப் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் ஏடிஎம்கே சார்பில் ப்ரொடெஸ்ட் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் டூ இயர்ஸில் எலெக்ஷன் வரப்போகுது, சிஎம் எலெக்ஷன். ஸோ அதனால இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயோ அல்ல அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ள கன்ஃபார்ம் லேப்டாப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக கொடுத்தா நல்லது தான். ஏன்னா நாலு வருஷமா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேட்சுக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் ஆறு செட் பேட்சுக்கு கொடுக்காம இருக்கிறாங்க. லேப்டாப் சைக்கிள்ஸ் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் அண்ட் உங்கள் மாவட்டத்தில் மழை இருக்கா அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. சில குட்டீஸ், நாளைக்குலேருந்து அண்டு புதன்கிழமையிலேருந்து நம்ம அடுத்த